போன வீடியோவில் சங்ஜின்வூ இன்னும் ஒரே ஒரு பீஸ்ட் மட்டும் மிச்சம் இருக்குன்னு அந்த கேட்டு முன்னாடி நிற்கிற பீஸ்டே பார்த்துட்டு இருப்பான். அதோட கண்ணியுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜின்வுக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்குறப்போ இது ஆல்ரெடி பார்த்த மாதிரியே தோணும். இங்கே உடஞ்சி கிடக்கிற எல்லா பில்டிங்ஸையும் பார்க்குறப்போ அவனுக்கு டீமன் கேஸ்டல் ஞாபகம் வரும். டீமன் கேஸ்டலும் இதே மாதிரி எல்லா பில்டிங்குமே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கும். டோக்கியோவில் நடக்கிற இந்த அழிவுக்கும் டீமன் கேஸ்டலுக்கும் ஏதாச்சும் கனெக்ஷன் இருக்குமான்னு சொல்லி ஜின்வு திங்க் பண்ணுவான். ஆனால் டீமன் கேஸ்டல் சிஸ்டம் கிரியேட் பண்ணது. சிஸ்டமை கிரியேட் பண்ண ஆர்கிடெக்ட் இப்போ உயிரோட இல்லை. ஒருவேளை டீமன் கேஸ்டலில் பார்த்தது ஃப்யூச்சரில் நடக்க போகிறத காட்டுதுன்னு சொல்லி யோசிப்பான். எது எப்படி வேணா இருக்கட்டும், இப்போ எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்ட்டு ஜின்வு அவனோட கையை ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணுவான். ஜின்வு போட்டு தள்ளினது தான் ஆர்கிடெக்டோட உண்மையான பாடியான அவனுக்கு தெரியாது. ஸோ ஃப்யூச்சரில் ஆர்கிடெக்ட் என்ன தான் பண்ண ட்ரை பண்ணணும் எல்லாத்தையுமே நான் ஸ்டாப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருப்பான். சங்ஜின்வூ ஹனேகாவாவை பார்த்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு வான்னு சொல்லுவான். ஹனேகாவா இங்கேருந்து எந்த ஹண்டர்ஸும் வரல, அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணணும்னு சொல்லுவான். ஜின்வூ ஆல்ரெடி எல்லா ஹண்டரும் வந்தாச்சுன்னு சொல்லுவான். அந்த டைம் ஜின்வோட ஷேடோஸ் எல்லாம் அங்கே சுற்றி இருக்க பில்டிங் மேலே வந்து நிற்கும். இக்ரீஸ், டஸ்க்கு, அயன் இவங்க 3 பேரும் ரெடியாக வந்து நிற்பாங்க. இந்த 3 ஷேடோஸோட பவரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ண முடியும். நாகா ஷேடோஸ் எல்லாத்தையுமே ஜீமா லீட் பண்ணிட்டு வந்து ரெடியாக நிற்கும். ஹனேகாவா இதெல்லாம் பார்த்துட்டு உறைஞ்சு போய் நிற்பா. எல்லா சோல்ஜர்ஸும் வந்து முட்டி போட்டுட்டு ஜின்வோட ஆர்டருக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம் ஒரு சவுண்டு கேட்கும். திரும்பி பார்த்தா பெரு லைட்னிங் ஸ்பீடில் வந்து ஜின்வு கிட்ட வந்து நிற்பான். பெரு வந்து கிரவுண்டில் நிற்கிற ஸ்பீடில் அந்த இடமே அதிரும். அந்த இம்பேக்டில் சாக்காகி ஜின்வுவோட அசிஸ்டண்ட்டும் ஹனேகாவாவும் 2 அடி பின்னாடி போய் நிற்பாங்க. அப்போது ஜின்வு அவனோட அசிஸ்டன்ட் யோஜின்ஹோவை பார்த்து ஹனேகாவா கூட்டிகிட்டு போய் இங்கேருந்து சேஃபான பிளேஸ்க்கு போக சொல்லுவான். அடுத்த செகண்டு ஹனேகாவாவும் ஜின்வுவோட அசிஸ்டண்ட்டும் வேகமாக சேஃபான பிளேஸை நோக்கி போவாங்க. ஜின்வு இவங்க சேஃபான தூரத்துக்கு போனதுக்கப்புறம் அரைஸ்ன்னு சொல்லுவான். அப்போ அவன் போட்டு தன்னை எல்லா ஜெயிண்டோட ஷேடோஸும் வந்து நிற்கும். ஜின்வு அந்த கேட்டுக்கிட்ட நிற்கிற பெரிய பீஸ்ட்டை பார்த்து கையை காமிச்சு அவனோட மொத்த ஷேடோஸையும் அட்டாக் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணுவான். இவன் சொன்ன அடுத்த செகண்டு இவனோட மொத்த ஷேடோஸும் அந்த பெரிய பீஸ்ட் அட்டாக் பண்ண வேகமாக போயிட்டு இருக்கும். அந்த பெரிய பீஸ்ட்டு அதை நோக்கி வர ஜின்வுவோட ஷேடோஸை பார்க்கும். அதோட கண்ணில் ஒரு சின்ன பயம் கூட இருக்காது. அடுத்த செகண்டு கேட்டுக்கிட்ட இருந்து மறைஞ்சி சடனாக ஜின்வுவோட சோல்ஜருக்கு நடுவில் வந்து அட்டாக் பண்ணும். இது ஸ்ட்ரைக் பண்ண ஸ்பீட்லையும் இது வந்த ஸ்பீட்லையும் ஜின்வுவோட ஷேடோ ஆர்மியே ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகிடும். அந்த பீஸ்டோட பவர் ஜின்வு நினச்சதை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜின்வோட நூறுக்கணக்கான ஷேடோஸை அது ஸ்வாடை வச்சு ஒரே ஸ்ட்ரைக்கில் போட்டு தள்ளிடும். ஜின்வு தூரத்தில் நின்று இந்த பெரிய பீஸ்டோட சைஸும் அதோட மேஜிக் பவரும் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அப்போது ஜின்வு மைண்டில் ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று இந்த பேட்டிலேருந்து பின் வாங்குறது, அப்படி இல்லைனா அந்த பெரிய பீஸ்ட்டை போட்டு தள்ளுறது. சங்ஜின்வு பின்வாங்குறதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். அடுத்த செகண்டே டஸ்க்கு ஜெயிண்ட் ஃபார்முக்கு மாறி அதோட ஃபயர் அட்டாக்கை வச்சு அந்த பீஸ்ட் மேலே அட்டாக் பண்ணும். நார்மலாக எல்லா பீஸ்ட்டும் டஸ்கோட ஃபயர் அட்டாக்கு முன்னாடி தாக்கு பிடிக்க முடியாது, அது அப்படியே மெல்ட் ஆகிரும். ஆனால் இந்த பீஸ்ட் நார்மல் கிரீச்சர் கிடையாது. டஸ்கோட பயங்கரமான ஃபயர் அட்டாக்கவே கையிலே ஸ்டாப் பண்ணிடும். டஸ்கோட ஃபயர் அட்டாக்ல அதுக்கு ஒரு சின்ன டேமேஜ் கூட வந்திருக்காது. ஸோ டஸ்க்குனாலையும் இந்த பீஸ்ட்டை எதுவும் பண்ண முடியல. அந்த பீஸ்டோட சைஸுக்கும் அதோட ஸ்பீடுக்கும் அதோட அட்டாக்குக்கும் ஜின்னுவோட ஆர்மினால தாக்கு பிடிக்க முடியாது. ஆன்டி ஷேடோஸ் எல்லாத்தையுமே இது காலில் நசுக்கி கொண்டுகிட்டு இருக்கும்.
தூரத்துலேருந்து பெரு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அது வேகமாக அட்டாக் பண்ண போவான். ஆனால் ஜின்னும் பெருவை ஸ்டாப் பண்ணி இன்னும் டைம் வரலன்னு சொல்லி சொல்லுவான். பெருவும் பக்கத்தில் நிற்கிற இக்ரீஸும் ஜின்னுவோட கமெண்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஜின்வு மைண்டில் வேற பிளான் இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய பீஸ்ட் அட்டாக் பண்ணுறப்போ எந்த ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் சும்மா போய் அட்டாக் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு ஏதாச்சும் வீக்னஸ் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அந்த பீஸ்ட்டு அதோட கையை வச்சு ஷேடோ சோல்ஜர்ஸை தரையோட தரையை நசுக்கிட்டு இருக்கும். இந்த ஷேடோ சோல்ஜர்ஸோட மனா பவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளோதான் மனா பவர் குறைஞ்சாலும் ஜின்வோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக அந்த பீஸ்ட் மேலே தான் இருக்கும். அதோட வீக்னஸ் எங்கன்னு பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் ஜின்வு ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணியிருப்பான். அந்த பீஸ்டோட மேஜிக் பவர் அதை சுற்றி ஒரு ஆர்மர் மாதிரி கிரியேட் ஆயிருக்கும். அந்த பீஸ்ட் ஒரு அட்டாக்கை மட்டும் பிளாக் பண்ணும். இதை பார்த்தோன்னே ஜின்வுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். அடுத்த செகண்டே கைசரை சமன் பண்ணுவான். இக்ரீஸையும் பெருவையும் அவன் கூட ஜாயின் பண்ணிக்க சொல்லுவான். பெரு அதோட விங்ஸை வச்சு பறந்து வரும். ஈக்ரீஸும் ஜின்வுவும் கைசர் மேலே ஏறி போவாங்க. இவங்க டைரக்டாக அந்த ஜெயிண்டோட ஹெட்டு கிட்ட போவாங்க. ஆயிரக்கணக்கான சோல்ஜர்ஸை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பீஸ்டோட கவனம் பெரு மேலையும் கைசர் மேலையும் போகும். ரொம்ப ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் அதை நோக்கி வேகமாக வரதை அதை நோட் பண்ணும். ஈக்ரீஸ் அதோட ஃபர்ஸ்ட் அட்டாக் ஸ்டார்ட் பண்ணிடும். டீமான் லார்ஜ் ஸ்வாடை வச்சு லைட்னிங்கை கிரியேட் பண்ணி அந்த ஹெட்டு மேலே அட்டாக் பண்ணும். ஆனால் அந்த பீஸ்ட் டக்குன்னு அதுலேருந்து விலகிரும். ஈக்ரீஸ் ஸ்டாப் பண்ணாது, அடுத்த அட்டாக் பண்ணும். அந்த பீஸ்ட் அதுலேருந்து விலகிரும். ஆனால் ஈக்ரீஸ்க்கு பின் வாங்குற ஐடியாவே இருக்காது. அது மறுபடியும் மறுபடியும் அட்டாக் பண்ணிட்டே இருக்கும். அந்த பீஸ்ட்டு அதை ஸ்வாடை எடுத்து கைசல் அட்டாக் பண்ண வரும். அப்போ ஜின்வுவும் ஈக்ரீஸும் அங்கேருந்து கீழே குதிச்சிருவாங்க. ஜின்வு கரெக்டாக நோட் பண்ணியிருப்பான், இதோட வீக்னஸ் பாயிண்ட் அதோட ஃபேஸ் தான் சொல்லி. ஈக்ரீஸ் அதோட ஸ்வாடை வச்சு இந்த பீஸ்ட்னால எதையும் பார்க்க முடியாத அளவுக்கு லைட்னிங்கை கிரியேட் பண்ணும். அந்த சான்ஸை யூஸ் பண்ணி ஜின்னு வேகமாக உள்ளே புகுந்து இந்த பீஸ்டோட கண்ணை அட்டாக் பண்ணுவான். அந்த பீஸ்ட் வழியில் கத்த ஆரம்பிச்சிடும். ஜின்வு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இது வேலை செய்யுதுன்ட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த கண்ணு மேலே அட்டாக் பண்ணுவான். இவனோட வெப்பனை வச்சு மல்டி அட்டாக் ஸ்கில்லை யூஸ் பண்ணி இது மேலே மாறி மாறி ஸ்ட்ரைக் பண்ணுவான். தாறுமாறாக அதோட கண்ணை அட்டாக் பண்ணுவான். ஜின்வு இங்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்கப்போ பெரு அதோட நகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணும். அதை இன்னும் ஷார்ப்பாக்கி அந்த ஜெயிண்டோட பாடி மேலே அட்டாக் பண்ணும். பெருவோட அட்டாக் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல அந்த ஜெயிண்ட் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகும். இக்ரீஸும் ஜின்வுவும் மாறி மாறி இதோட ஃபேஸ்லேயே அட்டாக் பண்ணுவாங்க. ஜின்வு அவனோட ரூலர்ஸ் அத்தாரிட்டி யூஸ் பண்ணுவான். டாமினேஷன் டச்சு தான் ரூலர்ஸ் அத்தாரிட்டின்னு மாற்றிருப்பாங்க. ஸோ டாமினேஷன் அத்தாரிட்டினாலும் டாமினேஷன் டச்னாலும் ரூலர்ஸ் அத்தாரிட்டினாலும் எல்லாமே ஒன்று தான். அந்த பவரை வச்சு அவன் அந்த பீஸ்ட்டை அட்டாக் பண்ணுவான். இவங்க சண்டை போடுறத ஹனேக்கவா தூரமாக வந்து பார்த்துட்டு இருப்பா. அவளுக்கு இதெல்லாம் பார்க்குறப்போ ஹண்டர்ஸும் மான்ஸ்டரும் சண்டை போடுற மாதிரி இருக்காது, ஏதோ மான்ஸ்டரும் மான்ஸ்டரும் சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா வானத்தை தொடுற அளவுக்கு ஒரு பெரிய பீஸ்ட் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா ஆயிரக்கணக்கான சோல்ஜர் சேர்ந்து சங்ஜினோட சேர்ந்து அட்டாக் பண்ணுது. இது ரெண்டுமே பார்க்க பயமாக தான் இருக்குன்னு சொல்லி அவள் அதிர்ச்சியில அந்த ஃபைட்டை பார்த்துட்டு இருப்பா. பக்கத்தில் இருக்கிற ஜின்வுவோட அசிஸ்டன்ட் யோஜின்கோ இதெல்லாம் பார்த்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவான். அவனோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே ஜின்வு மேலே மட்டும்தான் இருக்கும். பாஸ் சூப்பராக ஃபைட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருப்பான். ஜின்வு அட்டாக் பண்ணுறதுல அந்த பீஸ்டோட ப்ளூ கலர் ரத்தம் ஃபுல்லாக தெரிச்சிட்டு இருக்கும். அந்த டைம் பெருவை கூப்பிடுவான். பெருவும் வேகமாக வரும். இப்போ எல்லாரும் சேர்ந்து அதோட ஃபேஸ் மேலே அட்டாக் பண்ணிட்டு இருப்பாங்க.
அந்த பீஸ்ட் வலியில கதறிக்கிட்டு இருக்கும். ஜின்வு அவனோட மல்டி ஸ்ட்ரைக் அட்டாக்கை யூஸ் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதை அட்டாக் பண்ணிட்டே இருப்பான். அந்த ஜெயிண்ட்னால அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. அது கிரவுண்டில் விழுந்துரும். இந்த பேட்டில் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துடும். ஜின்வுவும் இக்ரீஸும் பில்டிங் மேலே வந்து சேஃபாக லேண்ட் ஆயிடுவாங்க. சங்ஜின்வுக்கு அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எனிமி டிஃபீட் ஆயிட்டான்னு சொல்லிட்டு. லெவல் அப் ஆயிட்டான்னு சொல்லிட்டு இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் வரும். ஜின்வு அந்த டைம் உன்னை கவனிப்பான். டஞ்சன் பாஸ் டிஃபீட் ஆயிட்டான்னு சொல்லி எந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காது. ஸோ இந்த ஃபைட் இன்னும் முடியலன்னு சொல்லி யோசிப்பான். ஜின்வு அந்த பீஸ்ட்டை ஷேடோ எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனால் அது வேலை செய்யாது. இந்த பீஸ்ட்டு கிட்ட ஷேடோ எக்ஸ்ட்ராக்ஷன் ஒர்க் ஆகாதுன்னு சொல்லி இவனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஜின்வு பின் பண்ணதுக்கப்புறம் இவனோட அசிஸ்டண்ட்டும் எப்பயும் போல ஜின்வு கிட்ட வேகமாக ஓடி வருவான். பாஸ் சூப்பராக ஃபைட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போது அந்த பெரிய பீஸ்டோட வாய் அப்படியே அசைகிற மாதிரி இருக்கும். ஜின்வு வேகமாக அலர்ட் ஆகி இவனோட அசிஸ்டண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டு டக்குன்னு அவனோட டேக்கரை சமன் பண்ணுவான். என்ன வருதோ அதை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பான். அதுலேருந்து வர்ற எனர்ஜியை ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணுவான். கடைசியில் பார்த்தா அது உள்ளிருந்து பெரு தான் வருவான். ஜின்வு பெருவை பார்த்துட்டு ரிலாக்ஸ் ஆகிடுவான். இவன் தானே அங்கும் இவங்கிட்ட தான் இவன் மனா பவர் வந்துச்சு போலன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் டஞ்சன் கேட்லேருந்து பயங்கரமான புயல் காத்தடிக்கும். இவ்வளோ காத்தடிக்கிற அடுத்த செகண்டு ஜின்வு அவனோட அசிஸ்டன்ட் தான் பார்ப்பான். அவனோட அசிஸ்டண்ட்டை ஈகிரிஸ் ப்ரொடக்ட் பண்ணிட்டு நிற்கும். அந்த கேட்டுக்குள்ளேருந்து வர்ற புயல் காற்று இந்த பெரிய பிஸ்டவே துண்டா தூக்கும். இதுகிட்ட இருந்து மனா பவரை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஜின்வுவோட கணத்துலையும் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகும். ஜின்வு ஃபீல் பண்ணுவான், இது நார்மல் மேஜிக் பவர் மாதிரி இல்லைன்னு சொல்லி பார்ப்பான். இது ஏதோ விசித்திரமா இருக்கு, இது என்னன்னு கண்டுபிடிக்கணுங்கிற ஆர்வத்துல வேகமா அந்த கேட்டுக்குள்ள போயிடுவான். அந்த கேட்டுக்குள்ள போய் பார்த்தா இது வரைக்கும் அவன் பார்த்ததை விட இதான் ரொம்ப ரொம்ப பெரிய கேட்டு. உள்ள அவ்வளோ பெருசா இருக்கும். ஜின்வு யோசிப்பான், இவ்வளோ பெரிய பெரிய பீஸ்ட் வெளியே வருதுன்னா கண்டிப்பா அந்த கேட் இவ்வளோ பெருசா தான் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அந்த டைம் பெரு உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதான்னு சொல்லி ஜின்வு கிட்ட கேட்பான். ஜின்வு எனக்கும் கேட்குதுன்னு சொல்லுவான். அங்க யாரோ ஒருத்தங்க பயங்கரமா சிரிக்கிற சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.